ஹாய் கைஸ், நான் ரீசெண்டாக ட்ரை பண்ணியிருந்த இந்த ஸ்வீட் எவ்வளோ healthy, ட்ரெடிஷ்னல் அண்ட் டேஸ்டின்றத நான் சாப்பிட்ற ஃபஸ்ட்டு பைட்லேயே என்னை ஃபீல் பண்ண வச்ச இந்த ஸ்வீட்டோட ரெசிபியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். இது ஆல்ரெடி நான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ நான் டைரெக்டாக கழுவி குக்கரில் வைக்க போகிறேன். தண்ணி அதிகமாக வைக்க வேணாம், நீங்கள் ஜஸ்ட் அது முழுகிற அளவுக்கு வச்சா போதும். அதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது குக்கரில் 4லேருந்து 5 விசில் விட்டால் போதும். இந்த விசில் வந்ததுக்கப்புறம் இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா திரும்ப அப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு இது போதும். ஸோ 4லேருந்து 5 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு அதில் நான் கொஞ்சோண்டு முந்திரி எடுத்து வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் அது தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நான் ஒரு கப் பச்சை பயிறு எடுத்ததுனால அரை கப் ரவை எடுத்துக்கிறேன். எந்த பேனில் நான் முந்திரி வறுத்தனோ அதே பேன்லேயே நான் திரும்ப இந்த ரவையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். வேணும்னா நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது ஆல்ரெடி நெய் இருக்குது அதில் கொஞ்சம். ரவை நல்லா வறுத்ததுக்கப்புறம் அரை கப் தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி பயிரை 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் நான் இந்த மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் மேஷ் பண்ண இந்த பயிரை ஏற்கனவே வச்சுருக்க ரவை தேங்காய் வறுத்துட்ருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்துக்கிறேன். அது கூட சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிறேன், இல்லைன்னா அடிப்பிடிச்சிடும். நான் இதில் இடித்த ஏலக்காய் 2 ஆட் பண்ணியிருக்கேன், போடுறப்ப சொல்ல மறந்துட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். எனக்கு 1.5 கப் ஆச்சு. உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இது கூட ஒரு பிஞ்ச் சால்ட் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஸ்வீட் செய்கிறப்ப எப்பயுமே நிறைய ஆட் பண்ணக்கூடாது, கம்மியாக தான் ஆட் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி எடுத்துக்கிறேன். இதில் இதை வறுக்கிறப்ப உங்களுக்கு எப்போல்லாம் நெய் வேணும்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களால் நெய் ஆட் பண்ண முடியல அதிகமாக அப்படின்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயில், ஏன்னா அதில் ஃப்ளேவர் எதுவுமே இருக்காது, அதனால் நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் ட்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்வீட் ரெசிபியோட பேர் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணியிருக்கிறீங்கன்னா மற்றவங்களும் டேஸ்ட் பண்ணட்டும். ஸோ அதனால் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த ரெசிபியோட பேர் தெரியலனா கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு பின் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you.